எனது அன்பான வணக்கம். எல்லாரும் சொல்கிற போல எல்லாரும் பேசினா பிறகு கடைசியாக பேசுகிறதுக்குள்ள பிரச்சனை, அது இப்போ நான் உணர்றேன். ஆனாலும் இந்த புத்தகத்துக்கான பேச அழைத்ததுக்கு லங்கதாஸ் உங்களுக்கு எனது நன்றி. இந்த பதினைந்து வருடங்கள் சென்றாலும் இந்த அனுபவத்தை பதிஞ்ச சுரேனுக்கும் எனது நன்றியும் வாழ்த்தும். சுரேனுடைய இந்த போரின் சாட்சியம் என்ற புத்தகம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து முள்ளிவாய்க்கால் முடிவு ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினெட்டு வரையிலுமான அவருடைய அனுபவ பதிவாக இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது. குறிப்பாகவே சாட்சியம் என்ற பொழுது அதற்கான குறுக்கு விசாரணை இருக்க வேணும். ஆனால் நான் அதை செய்ய போவதில்லை. ஏன்னா சில சாட்சியங்கள் வந்து எல்லா ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் ஒரே விஷயத்தை சொல்லும் பொழுது நாங்கள் அதை குறுக்கு விசாரணை செய்து பிரயோசனம் இல்லை. ஆனால் இந்த பதிவுகள் என்னும் பொழுது பதியப்படுறதற்கான ஒரு அரசியல் ஒன்று இருக்கும். அந்த அரசியலின் நிமித்தம் அவர் தன்னுடைய அரசியல் சார்ந்து அந்த பதிவை அவர் வச்சிருக்கார், தன்னுடைய சாட்சியங்களை வச்சிருக்கார். நான் இந்த உரையை தொடங்கும் முதல் ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொல்லலாம். நான் எப்பொழுதும் வந்து ஜெர்மனிய நாடக ஆசிரியர் எழுத்தாளர் செட் லென்ஸினுடைய அந்த நிரபராதிகளின் காலம் நாடகத்தை நாங்கள் தேலத்துக்கூடாக தொண்ணூறாம் ஆண்டு செய்தோம். அதில் இந்த நாடகம் வந்து ஒரு மிக முக்கியமான கருத்தை சொல்வது என்னன்னு சொன்னால், இந்த யூதர்களுக்கு எதிரான இந்த படுகொலை நிகழும் பொழுது இந்த படுகொலைக்கான காரணத்தை யார் ஏற்றுக்கொள்வது, அதுக்கான காரணகர்த்தா யார்? நாசிகளா அல்லது ஜெர்மனிய மக்களா, இந்த படுகொலையை மௌனமாக அங்கீகரித்தவர்களா என்ற பல கேள்விகளை வந்து அந்த நிரப நிரபராதிகளின் காலம் என்ற இந்த நாடகம் கேட்கிறது. பெண்களுக்கும் அந்த சிக்கல் ஒன்று இருக்கு. பெண்களுக்கு நடக்கிற பல சம்பவங்களை வந்து நாங்கள் ஒற்றத்தனமாக வந்து நாங்கள் ஒருவர் மீது குற்றச்சாட்டுறதும் அல்லது இவர்தான் காரணம் என்று போட்டு நாங்கள் அதிலிருந்து விலகிறதுமான விஷயம் ஒன்று இருக்குது. அப்ப அந்த ஸ்கிரிப்ட் லென்ஸ் வடிவா சொல்றாருன்னு சொன்னால், ஒரு குற்றம் நிகழும் பொழுது, அது சமூகத்தில் ஒரு குற்றம் நிகழும் பொழுது அந்த குற்றத்தை வந்து நாங்கள் ஒரு பொது குற்றமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப ஒரு பொது குற்றமாக ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுதுதான் அதனுடைய சகல விஷயத்தையும் அதில் அந்த அந்த குற்றத்திலிருந்து அல்ல ஒரு விஷயத்திலிருந்து நாங்கள் வெளியே இருந்து அந்த அதை பார்க்கறதுக்கான தன்மையை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அது கூடாகத்தான் அதற்கான பிரச்சனைகளை நாங்கள் அணுக முடியும்.
அது வந்து நான் நினைக்கிறேன் இந்த படைப்பாளிகள் கலை இலக்கிய கர்த்தாக்களுக்கு இருக்க வேண்டிய விஷயம் என்று சொன்னால், ஒரு சிக்கல்ல இருந்து நாங்கள் அந்நியமாக வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. ஒரு பிரச்சனையிலிருந்து அந்நியமாகினால்தான் அந்த பிரச்சனையை பற்றிய ஆழமான விஷயங்களை நாங்கள் அணுக முடியும். எனவே இந்த கருத்தும் அதுபோன்ற வோல்டேருடைய கருத்து, நீங்கள் சொல்லும் கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லையாயினும் அந்த கருத்தை சொல்வதற்கான உங்களுடைய உரிமைக்காக நான் எனது உயிரையும் கொடுத்து போராடுவேன், அது கருத்துரிமை சார்ந்த விஷயம். இந்த ரெண்டு விஷயம் வந்து நான் நினைக்கிறேன் தமிழ் மக்களுக்கு தேவை அடிப்படையில். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு உள்ள சிக்கல் என்னன்னு சொன்னால், நாங்கள் ரெண்டு முனைகளில் இருந்து எங்களோட பிரச்சனைகளை நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். எங்களை விட்டு கொடுத்து நாங்கள் பேச வேண்டிய நிறைய விஷயங்களை நாங்கள் கதைக்க தயாராக இல்லை. எனவே நான் இதுகளை கூறிக்கொண்டுதான் என்னுடைய என்னுடைய கருத்தை நான் முன்வைக்க விரும்புகிறேன். இந்த நூல் வந்து மிக முக்கியமான நூல். இப்போ கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இலங்கையினுடைய இந்த இனப்படுகொலை அல்லது இறுதி யுத்தம் சம்பந்தமாக வந்த நூல்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்கிறது. உதாரணமாக த கேஜ் அல்லது கவுண்டிங் the death, மற்றது இதே இதே மாதிரியான இன்னொரு அமரதாசனுடைய த்ரூ the fire song, அது முழுக்க முழுக்கவே அந்த ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து அதாவது முள்ளிவாய்க்கால் வரையிலுமான யுத்தம் சம்பந்தமான அவர் எடுத்த படங்களுடைய புத்தகம். அதை தவிர சில வாக்குமூலங்கள் இருக்கிறது. டாக்டர் வரதராஜனுடைய புத்தகம் அதை பற்றி நாங்கள் பேசுவோம். அதன் பின்பு பார்த்தோம்னு சொன்னால் இந்த போரின் சாட்சியத்தினுடைய வருகை. நான் திரும்ப திரும்ப போன முறை இதே இடத்துல கதைச்ச விஷயம்தான் இளங்கோவனுடைய புத்தக வெளியீட்டில் அவருடைய சிறுகதை தொகுப்பு வெளியிடப்பட்டது. அந்த சிறுகதை தொகுப்பையும் இந்த நூலையும் குறித்து ஒரு விதமான விஷயத்தை நான் பேசலாம் என்று நினைக்கிறேன். இப்ப நினைவுன்றது வந்து என்ன? நினைவை, அதாவது மனிதகுல இந்த பரிமாணத்துல வந்து நினைவு எப்படி எங்களை கட்டமைச்சிருக்கு என்ற விஷயத்தை பார்ப்போம். இப்ப நினைவை வந்து நாங்கள் இன்னொரு ஆளுக்கு சொல்ல முடியாத சந்தர்ப்பத்தில் தான் நினைவை வந்து சொல்வதற்கான மொழி அல்லது ஓசை என்றது மொழியை உருவாக்கத்தினுடைய ஆரம்பம் வந்திருக்கிறது. அந்த நினைவை நாங்கள் வச்சிருக்க இயலாது, அதை நாங்கள் சொல்வது. ஆனால் இந்த நினைவை நாங்கள் சொல்லி சொல்லி எங்கள் நினைவை கடத்தி கொண்டு வர சந்தர்ப்பத்துல ஒரு ஒட்டுமொத்தமாக அந்த நினைவு உள்ளவர் வந்து இழக்கப்படுதலும் அல்லது அந்த குடும்பமே அழிக்கப்படுற போது அந்த நினைவுக்கு என்ன நடக்கிறது, அதன் ஒட்டுமொத்த நினைவுகளும் இல்லாமல் போகிறது. அப்ப நினைவுக்கு ஒரு தேவை ஏற்படுகிறது வந்து இதை பதிய வேண்டிய ஒரு சூழல் ஒன்று வருது. அப்ப இந்த எழுத்துகள் இதுகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு அதை பதிவதற்கான முயற்சிகள் வந்து கொண்டு இருக்கிறது. அப்ப நினைவு மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து அதை எழுதுறது தான். அதால தான் திருப்பி திருப்பி எழுத்தாளர்களோ இவர்களோ திருப்பி திருப்பி சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த சமூகத்தில் ஒரு மேம்பட்ட ஆட்கள் வந்து எழுதுபவர்கள் தான்.
எந்த எழுத்து இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு ஒன்றுமே இல்லை. எனவே இந்த விஷயத்தை பதிஞ்சது வந்து மிக முக்கியமான விஷயம். இப்போ எல்லாரும் கதை கேட்கல சொன்ன மாதிரி இதை வாசிக்கிறதுன்றது பெரிய சிக்கல். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு படத்துக்காக போகும்போது நீங்கள் இன்னொரு முள்ளிவாய்க்கால் காலத்தில் இருந்த எங்களுடைய அந்த மனநிலை அவலத்துக்குள்ள நாங்கள் செல்வோம். மிக கடினம் போகிறது. ஆனால் இதுக்குள்ள ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. ஒரு ஊடக இந்த இந்த ரெண்டு வருஷத்துலையும் ஒரு ஊடகவியலாளன் கொண்டு போகிற அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் தேடி பிடிக்கலாம். இதுக்குள்ள இருந்து ஒரு மெல்லிய கோடாக அவனுடைய வாழ்க்கையை வச்சு இப்போ ஒரு ஒரு ஃபிலிம் செய்கிற ஆட்கள் அல்ல, அல்ல ஒரு நாவலை செய்யணும்னு சொன்னால் அதுக்கான ஒரு மெல்லிய ஓட்டம் ஒன்று இதில் இருக்குது. எப்படி அந்த ஊடகவியலாளன் ஆரம்பத்தில் இருந்து அந்த இதுகளோடைய அதுக்கு ஒரு கடைசி இறுதி வரையும் அந்த இயந்திரங்களை காவி கொண்டு போய் கடைசி கடைசி வரையும் ஒரு புத்த ஒரு பேப்பரை விடணும்னு சொல்லி திரிகிற ஒரு ஊடகவியலாளனுடைய வாழ்வு ஒன்று இதுக்குள்ள இருக்குது. இப்போ வெறுமனவே வந்து நாங்கள் முள்ளிவாய்க்கால் என்ற போது எங்கள் அவலங்கள் நிலைகளைத்தான் எங்களுக்கு சொல்லும். இந்த அவலங்கள் தான் எங்கள் உடனடியாக தோன்றும். ஆனால் இந்த முள்ளிவாய்க்கால் என்பது வந்து எங்களுடைய நினைவுகளை கொன்ற இடம். கிட்டத்தட்ட நாங்கள் இந்த ஐநா அறிக்கையும் சரி நாங்கள் சொல்வோம் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டார்கள் என்று சொன்னால் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட பல்லாயிரம் லட்சம் கணக்கான நினைவுகள் கொல்லப்பட்ட இடம் அது. அப்ப எங்களுடைய நினைவுகள் என்பது தனியே வந்து எங்களுடைய பண்பாடு நினைவாகத்தான் வச்சிருந்தது. எங்களுடைய கலை கலாச்சாரங்கள், எங்களுடைய எல்லா விஷயங்கள், இலக்கியங்கள், எல்லா விஷயங்களுமே நினைவாகத்தான் எங்களுக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு மனிதன் கொல்லப்படுறான்ற பொழுது ஒரு ஒரு இலக்கம் மட்டுமல்ல, ஒரு நினைவின் கொலை. நினைவென்றது ஒரு மனிதன் பல்லாயிரக்கணக்கான நினைவின் கொலை. அப்ப இங்க ஒரு பெரிய சமூகம் வந்து கொல்லப்பட்டிருக்குது. ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு நினைவு கொலை நடந்திருக்குது. அது நீட்சி, அதாவது எங்களுடைய எங்களுடைய எல்லா விதமான நீட்சியினுடைய ஒரு திடீர் ஒரு இதொன்று நடந்திருக்கு. ஒரு சடன் டெத் மாதிரி அப்படின்னா எல்லாமே அங்கே கொல்லப்பட்டிருக்கு. அப்ப இதுல இருந்து தப்பி வந்தவர்கள் என்றால் இன்னும் ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வந்த இடத்துல எங்களால நாலு புத்தகத்தை தான் இப்பொழுது தர முடிகிறது. அப்ப இந்த பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய நினைவுன்னு சொன்னால் எங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கணும். எங்களுக்கு நினைவு சுவடுகளா இருக்கணும்னு சொன்னால் இப்ப எங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான சுவடுகள் இருக்குது, தனிப்பட்ட கதைகள் இருக்கு. ஆனா இதுகள் எல்லாம் பத்தையும் வந்து கொண்டு வரதுக்கான இதுகள் வந்து கலை இலக்கியத்துக்கு தான் இருக்குது. எழுத்தாளர்களுக்கும் கலை இலக்கியம் தான் இதை கொண்டு கொண்டு வரக்கூடியது. அது உடனடியாக நடக்கலாம், காலப்போக்கில் நடக்கலாம், நடந்து கொண்டிருக்கலாம், எதுவும் நடக்கலாம். ஆனால் இதுதான் இந்த கலை இலக்கியத்துக்குள்ள சமூகத்துல கலை இலக்கியத்துக்குள்ள பெரும் பங்கு இது. இதுல நான் மீள மீள நான் பேசிக்கொண்டிருக்கிற என்ன விஷயம்னு சொன்னால் இந்த அறம், இந்த கலை இலக்கியவாதிகளுக்கு வேண்டிய அறம் என்றது வந்து மிக முக்கியமானது. நாங்கள் அறம் என்று ஒன்று இல்லாட்டி நாங்கள் எல்லாத்தையும் இழந்தோம். நாங்களெல்லாம் பதினெட்டு வயசுல அரசியலுக்கு பின்னால் இப்படி ஓடி திரியிற அந்த அரசியலுக்குள்ள போன காலங்கள்ல வந்து எங்களுக்கு அடிப்படையில் சில அறம் இருந்தது.
அதனால நான் ஆச்சரியப்படுறேன், எங்களுக்கு எப்படி வந்ததுன்னு தெரியாது. சில நேரம் பெற்றோர்களால் ஆசிரியர்களால் வரப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு அன்றாபுரத்தில் ஒரு படுகொலை நடக்குதுன்னு சொன்னால் சிங்கள மக்கள் கொல்லப்படணும்னா நாங்கள் நிற்கிறோம். ஏனப்பா அந்த கொலையை செய்தார், வேறு செய்தது என்ன வேலை, தேன் செய்தீங்க, எங்களுக்கு கேட்கக்கூடியதா இல்லை. சுழிபுரத்தில் இளைஞர்கள் கொல்லப்படணும் என்று சொன்னால் வேறு செய்தது, ஏன் செய்தீர்கள், என்ன வேலை, இது என்ன என்னத்துக்கான செய்திகள்? அல்லது ஒரு காலத்தில் கொண்டு போய் இப்போ இதுகளில் போட்டு அந்த சக ப இயக்க படுகொலையில் பார்த்து போட்டு என்னத்துக்கு வேலையை செய்கிறீங்க, இது என்ன மூட்டுத்தனமான வேலையை செய்கிறீங்களா நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு அந்த அறம் இருக்குது, அதை திருப்பி திருப்பி நாங்கள் கேட்டுக்கொண்டு இருக்க வேண்டும். அது மிக முக்கியமானது. அதுதான் நான் இந்த புத்தகத்தை பற்றி நான் பேசும் பொழுது அல்லது இதனுடைய உள்ளடக்கங்களை சொல்லும் பொழுது அவருடைய அரசியல் இருந்து சொல்கிறார். அதில் இருந்து நாங்கள் சில விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான வழி, அதாவது வந்து இந்த புத்தகத்தை நான் பார்த்தவொழுது சொல்லும் பொழுது இது ஒரு போருக்கு எதிரான ஒரு சாட்சி. இந்த வாழ்க்கையில எங்களுக்கு போர் வேண்டும். இனி தமிழ் மக்கள் இன்னொரு போரை தரு போக்கும் வேண்டாம், அதுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை என்றதை தான் இந்த போர் விருப்பத்தை பற்றி சொல்லுது. எனவே இந்த புத்தகம் செய்கிற ஒரு பணி, இப்போ நாங்கள் முள்ளிவாய்க்கால் என்ற உடனே எங்களுக்கு ஞாபகத்துக்குள்ள வர வேண்டிய, வர வேண்டிய உடனடியாக ஞாபகத்துக்குள்ள வருவது இந்த இந்த விஷயங்கள் தான். ஆனால் முள்ளிவாய்க்கால் என்ற இன்னொரு விஷயத்தை நாங்கள் பார்க்குறோம்னு சொன்னால், உதாரணத்துக்கு எங்களுடைய இளங்கோவனுடைய ஒரு சிறுகதை இந்த பேர் முள்ளிவாய்க்கால். அந்த முள்ளிவாய்க்கால் என்னன்னு சொன்னால், ஒரு இளைஞன் படிக்கிற காலத்தில் காதல், ஒவ்வொரு இளைஞர்களும் நாங்கள் இயக்கத்துக்கு வரணும்னு சொல்லியிருக்கார், இயக்கத்துக்கு போகிறார். அப்படியாக அவருடைய அவர் அப்படி பிரிந்து போகிறார். ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் ரெண்டு பேரும் சந்திக்கணும், ஆனால் அவர் அவரை பார்க்கல என்று சொன்னால் அவர் அவர் ஒரு போராளி, அவருக்கு என்னவோ எது நடக்கலாம். இந்த காதலை அவருக்கு காதல் இருக்கு, அந்த காதலை என்னன்னு திருப்பியும் அதை நாங்கள் கொண்டு பண்ணணுமா அந்த இதில் விட்டுட்டு போகிறார். அப்புறம் எல்லாம் நடந்து இயக்கம் எல்லாம் முடிஞ்சு கடைசி காலத்தில் வந்து சொல்றார், இயக்கம் சொல்லிட்டுது எல்லாம் முடிஞ்சது, நீங்கள் உங்களோட முடிவுகள் எடுங்கோன்னு சொல்லி போட்டு அவர் அவ காண்டுட்டு நான் வாரன் போயிட்டு வாரர், அவர் வேறையில் போயிட்டார். அப்ப இதுவும் முள்ளிவாய்க்கால், அதுவும் முள்ளிவாய்க்கால், அது கதை. கதை என்ற மீன் வந்து ஒரு நான் சொன்ன நினைவு சொன்னேன் தானே, ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் ஒவ்வொரு ஒரு கதை இருக்கு. இந்த கதைகளுக்கு ஊடாகத்தான் இந்த முள்ளிவாய்க்கால் வருகிறது. அது தனியாக நாங்கள் இது இப்படி படங்களை போட்டு அது இது செய்கிற இது ஒரு ஆவணப்படுத்தல் இல்லை. ஆனால் கதைகளும் இலக்கியமும், அதாவது மிக முக்கியமாக திரைப்படங்களும் இதுகளும் வந்து இன்னொரு வேலையை செய்யப்படும். மனிதனுடைய தனிப்பட்ட மனிதனுடைய உணர்வுகளுக்கு ஊடாக ஒரு முள்ளிவாய்க்காலை கொண்டு வர. இதுக்கெல்லாம் நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்குள்ள ஒரு கதை இருக்குது. தனிமனிதனுடைய அந்த இந்த ஊடகவியலான கதை இருக்கு, அருமையான கதை. அது கதையெடுத்து கொண்டு போனோம்னு சொன்னால் அப்படியே முள்ளிவாய்க்காலோட ஒட்டுமொத்தமான இதுகளும் எங்களுக்கு வேறு. எனவே நான் கன நேரம் கன கதைகளை கதைக்க விரும்பவில்லை. இந்த மொழி இந்த மொழி இலங்கை எங்களுடைய நினைவு நாங்கள் வாங்க வேண்டிய விஷயங்கள், நினைவை ஆவணப்படுத்த வேண்டிய விஷயங்கள், எங்களுக்குண்டான கதைகளை நாங்கள் வந்து ஒரு பெரும் தளத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் கனவே இருக்கின்றன. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் நேரம் ஏப்ரல் மாதம் அளவில் செல்வனுடைய காலத்துக்காக அடையலின் கைக்குட்டை என்ற கதையை நான் எழுதி முடித்தேன். அது சமாந்தரமாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது, பல வருகிறது. அதாவது எங்களுடைய பெண்கள் வந்து பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள், அது எல்லாரையும் கொண்டு போய் ஒரு கேம்பில் அடைக்கிற விஷயங்கள், இவ்வளோ செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. அப்போ நான் இந்த கதையை எழுதி கொண்டிருக்கிறேன். இந்த அடையலின் கைக்கூட்ட கதை வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டில் இந்த இந்தோனேஷியா ஜாவாவில் நடந்த ஒரு கதை. இது எப்படி இந்த கதை எனக்கு வருதுன்னா, என்னுடைய எனக்கு தெரிந்த நான் வேலை செய்கிற இடத்துல ரெண்டு வயதுவர்கள், ஒரு ஒருவர் ஒருவருக்கு வந்து எண்பதை ஒட்டிய வயசு, அவருடைய தமக்கைக்கு வந்து கிட்டத்தட்ட எண்பத்தாறு எண்பத்தேழு வயசு. எண்பது வயசுள்ள அந்த தங்கச்சிக்கு தான் அவருக்கு வருத்தம். ஒரு கிழமைக்கு மூணு நாள் வரணும். அவள் கொஞ்சம் ஒரு டெமென்ஷியா அந்த பருவத்தில் இருக்கிறா. தமக்கை வந்து ஓரளவு அவருக்கு தெரியும், அவருக்கு ஒரு நடுக்கங்கள் இருக்குது, அவள் தான் கூட்டிக் கொண்டு வாங்க. அப்போ திடீரென அவள் கதைப்பா, அதாவது தங்கச்சியார் கதைப்பா. அப்போ நான் ஒரு நாள் போயிருந்து அவளை காய்ச்சிட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து பிறந்தது வந்து ஜாவாலேன்னு சொன்னால எனக்கு ஒரு ஆச்சரியம் இருந்தது, ஒரு வெள்ளை பெண்மணி ஜாவாவில் பிறந்திருக்கிறா. அப்போ எனக்கு உடனடியாக ஜாவா வந்து டச்சுக்காரர்களுடைய காலனித்துவத்தில் இருந்ததுன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் தற்செயலாக போய் அப்புறம் திருப்பி இந்த கூகுள் எல்லாம் சர்ச் பண்ணி கொண்டிருந்தது ஜாவா, ஜாவானுடைய பிரச்சனை, இந்த ஜப்பானியர்கள் ஜாவாவை கைப்பற்றிய பிரச்சனைகள், மற்ற இந்த கம்ஃபர்ட் உமன் சம்பந்தமான, அதாவது ஜப்பானியர்கள் கைப்பற்றிய இடங்களில் பெண்களை வந்து பலாத்காரமாக கொண்டு போய் தங்களுடைய பாலியல் தேவைகளுக்காக பயன்படுத்தி அவர்களை கம்ஃபர்ட் உமன் என்று சொல்லி ஒரு இதுக்குள்ள வச்சிருந்த விஷயங்கள், இப்படியான விஷயங்கள்லாம் வருது. ஓகே, பார்த்து போட்டு இருந்தாச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதே விதமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. எல்லாரையும் கொண்டு போய் கேம்புகளுக்குள்ள வைக்கப்படுறது, பெண்கள் வந்து பலாத்காரப்படுகிறது, படுகொலைகள், இப்படியான விஷயங்கள் வருது. அப்போ உடனடியாக நான் அடையலும் கைக்கூட்டி அந்த கதையை நான் எழுதுறேன். அதனுடைய அதை வந்து அப்புறம் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நாடகமாக போடல, அதை கொஞ்சம் கொஞ்சம் விரித்து எழுதி போ அதை எழுதி போட்டு நாடகமாக போட்டு கொண்டு நான் கன்சோல் எடுக்கல என்னாலே அதை பார்க்க இல்லாமல் இருக்கு நாடகத்தை. என்னன்னு சொன்னால் அதனுடைய வலி என்றது வந்து மிக ஒரு படைப்பாளி நானே இருந்து என்னால் தாங்க முடியாமல் இருக்குது. ஒரு சரியான அந்தரமாக இருந்து எனக்கு நாங்கள் ஒரு படைப்பை வந்து இப்படித்தான் கொடுக்கணுமா, இவ்வளோ வலியையும் அப்படியே சேர்த்து கொடுக்குறதான்ற ஒரு அந்தரத்தில் நான் இருந்தேன். ஆனால் என்ன நோக்கம் அதான் இருக்கையில் என்னன்னு சொன்னால் இங்கே இந்த கம்ஃபர்ட் உமன், அதாவது வந்து இந்த ஜப்பானியர்களால் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்ட பெண்கள் வெளியால வந்து ஜப்பானிய அரசுக்கு எதிராக மாபெரும் போராட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்ச்சியாக கொரியாவில் இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. உலகளாவிய ரீதியிலும் ஜப்பானுக்கு எதிரான இந்த பிரச்சனையை ஜப்பான் இதுவரை ஏற்றுக்கொண்டில்லை.
ஆனால் அவர்கள் தொடர்ச்சியாக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். டொரண்டோவிலையும் வந்து அல்ஃபா எஜுகேஷன் டாட் ஓர்க்னு நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த ஜப்பானுடைய இந்த பிரச்சனையை, இந்த அதாவது இந்த வன்முறையை வந்து தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் வந்து ஒரு கலா ஒன்று செய்து அதுக்கான ஃபண்ட் ரைஸ் பண்ணி, அதாவது யூஎஃப்டி, அதாவது இந்த பல்கலைக்கழகத்தோட சேர்ந்து சில விஷயங்களை தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை பேசி கொண்டிருக்கிறார்கள். அது வந்து வெறுமனே அவர்கள் பேசுவது அல்ல, இங்குள்ள அனைத்து சமூகங்களுக்குமாக அதை கொண்டு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்ப நான் அவர்களை கேட்டு, இந்த நாடகம் முடிந்த அப்புறம் நீங்கள் வந்து பேச முடியுமா? ஏன்னு சொன்னால் எங்களுக்குள்ள இந்த பிரச்சனையை பேசுவதற்கு பல சிக்கல்கள் இருக்கிறது, எங்களுடைய பண்பாட்டு தடைகள் இருக்கிறது. அதை வெளியால சொல்லி இல்லை, தங்கள் நடந்த ஒரு விஷயத்தை வந்து வெளியே சொல்றதுக்கான பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆகவே நீங்கள் வந்து அதில் பேசினீங்கன்னு சொன்னால் எங்களுக்குள்ளே இப்படியான விஷயங்களை உருவாக்கலாம் என்று சொல்லி. ஆனால் எங்கள் துரதிருஷ்டமாக அன்றைக்கு தான் அவை இந்த கலா, அதால் வந்து அவர்கள் அன்று வரையில அப்ப நாடகத்தினுடைய ஒரு பாதி விஷயம் நடக்காம போயிட்டு. நான் ஏன் சொல்ல வர்றேன்னு சொன்னால், இதால் பாதிக்கப்பட்ட பெண்கள், இந்த போரில் வந்து பெண்களும் குழந்தைகளும் தான் பெரும்பாலும் பாதிப்படைகிறது. பெண்கள் வந்து இதுக்காக முன் வரப்போறது இல்லை, ஒரு காலத்தில் வரலாம். இதில் அந்த அடையாளம் கைக்குட்டையில் வர முக்கிய கேரக்டரான ஜேன் ஒஹாரோ வந்து கிட்டத்தட்ட தான் சாகிற தருணத்தில் தான் தனக்கு நடந்த பிரச்சனைகளை பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கு. அது இப்போ அவரோட கடைசி கால வாழ்க்கை இதுகளெல்லாம் சேர்த்து இப்போ ஒரு இதாக வந்து இந்த புத்தகமாக வந்திருக்கிறது. அப்போ அவள் வந்து அடிக்கடி அவள் பார்க்க வரைக்கும் யாரும் பூ கொண்டு வந்தான்னு சொன்னால் அவள் வந்து உடனே டென்ஷன் ஆகிடும், அவள் பூ பிடிக்காது. அப்போ அவள் தன் இதில் கடைசி காலத்தில் நான் சொல்கிறேன், ஏன் எனக்கு பூ பிடிக்காதுன்னு சொன்னால், தங்களை கொண்டு போய் அந்த கம்ஃபர்ட் உமன்ஸ் அந்த சென்டருக்குள்ள கொண்டு போனால் பிறகு தங்களோட பேர்களுக்கு வந்து ஒவ்வொரு பூவுன்ற பேரை தான் வைக்கணும். ஓகே ரோஸ் அது இதுன்னு சொல்லி தங்களுடைய. அப்போ அவர்கள் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து கூப்பிடைகள் ஓகிட் வா ரோஸ் வா அப்படித்தான் அவர்களை கூப்பிட்டு இந்த பாலியல் வன்முறைகள் அது நடந்திருக்கு தொடர்ச்சியாக. இப்போ அதால் வந்து பூவை வெறுக்கிறார், தனக்கு பூ கொண்டு வராது. அப்போ இப்படியான கன விஷயங்கள் எங்களுக்குள்ளே இருக்குது, கன விஷயங்கள், கதை கதைகள், பல விஷயங்கள் எங்களுக்கு இருக்குது. இதில் நாங்கள் கொண்டு வரோம். இது உடனடியாக நடக்கிற விஷயம் இல்லைன்னா தொடர்ச்சியான விஷயம், தொடர்ச்சியாக நடக்கணும். அன்றைக்கு ஒரு சகோதரி திடீரென்று கேட்டார், இவர் எழுதுகிறவர்னு சொல்லி என்னை அறிமுகப்படுத்த. அப்போ எங்களுக்கு செம்மணியை பற்றி ஒரு நாட்டிய நாடகம் எழுதி தாரீங்களோன்னு. அது சரி, அவனோட நோக்கம் சரி, அவ உடனே அவ கேட்குறா. ஆனால் செம்மணிக்காக அல்ல. இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். இப்போ செம்மணி நடந்து கொண்டிருக்காண்டே உடனே சில பேருக்கு வந்து அதை போட்டால் ஓகே அவ செம்மணி போட்டால் தங்களுக்கும் அதில் ஒரு பெரிய இது வந்துட்டு தங்களுக்கு வியாபாரம் வந்துட்டுன்னு யோசிக்கிறாங்கெல்லாம் கூட. அப்படி அது இல்லை. அதெல்லாம் நான் கடைசியாக போட்ட அந்த நாடகம் கூட மீன் வாழ்வு கூட இந்த காணாமக்களாக கட்டுப்பட்ட பிரச்சனைகளை நாங்கள் மீள பேசுகிறோம், மீள மீள கதைக்கிறோம்.
எனவே இந்த புத்தகத்தினுடைய விஷயம் மிக முக்கியமான விஷயம். சுரேன்ற நினைவுகளில் அவர் மறக்கல. எங்களுக்குள்ள மிகப்பெரிய, அது மனித குலத்தினுடைய மிகப்பெரிய பலமும் பலவீனமும் வந்து அந்த மறத்தல் தான். மறக்காட்டி எங்களால் வாழ முடியாது, கன விஷயங்களை எங்களை மூளைக்குள்ள வச்சிருக்க முடியாது. எனவே நாங்கள் நினைவில் இருக்கிற நேரம் வந்து இந்த விஷயங்களை எழுதி விடணும். என்ன என்றால் அதான் இப்போ அண்மையில் கூட சோபா சக்தி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்திருந்தார். அவை இந்த அல்லப்பட்டி கிராமத்தில் நடந்த படுகொலை சம்பந்தமாக, மண்டதீவு அல்லப்பட்டியில் நடந்த படுகொலை சம்பந்தமாக கிட்டத்தட்ட முந்நூறு பேரை கொண்டு போய் அதில் கன பேர் இல்லை. அப்புறம் அதை ஆவணப்படுத்தியிருக்கிறார். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என்ற பேரில் வர இருக்குது, இந்த செப்டம்பர் மாதம் வர இருக்குது. அப்படி பரலெல்லாம் வந்து சமாந்தரமாக வந்து சில வேலைகளை நாங்கள் செய்யலாம். ஏன்னா எங்களோட கிராமங்கள் எங்கள் தமிழ் சார்ந்தவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், காணாமக்கப்பட்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக ஒவ்வொரு கிராமங்களும் செய்யலாம். வெறும் கன விஷயம் இல்லை. நீங்கள் ஒரு ஆளை அது சம்பந்தமான ஒரு ஆளை தேடி பிடிக்கணும், அவர் கொஞ்சம் காசை கொடுத்து இதாண்டு அவருடைய வேலைக்காக இதாண்டு அதை திரட்டி அதை நூலாக்குறது வந்து ஒரு நல்ல விஷயம். அதை நான் நினைக்கிறேன் நாங்கள் ஒரு கிராமங்கள் இந்த சங்கங்கள் அதை வந்து செய்யலாம்னு நினைக்கிறேன். எனவே இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். அதாவது சில சில ஆவணமாக்கங்கள் விஷயங்களில் வந்து பலவிதமான ஆவணங்கள் இருக்குது. ஓவிய ஆவணங்கள் அல்லது எங்களுடைய வீடியோ மற்ற ரீதியான ஆவணங்கள், மற்றது இந்த ஒளிப்பட ஆவணங்கள், பல்வேறு இன்றைக்கு கண கண தளங்கள் கணக்கான விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை நாங்கள் ஊக்கப்படுத்தலாம். இதில் கண்காட்சியும் இதுகளும் வந்து மிக முக்கியமானது. இந்த முள்ளிவாய்க்காலுக்களை வந்தவர்களுடைய இருக்கிற பொருட்கள் இதுகள் அதுகளை சேகரிக்கிறது கூட வந்து ஒரு மிக முக்கியமான ஆவணப்படுத்தல். அந்த காலத்தில் நாங்கள் இப்போ முள்ளிவாய்க்கால் கஞ்சின்னு சொல்லுகிறோம். அந்த வாழ்வில் அந்த அந்த ஏடுகளுக்குள்ள நடந்த கன விஷயங்கள் இருக்குது. அதில் நாங்கள் தேடி பிடிச்சி ஆவணப்படுத்தலாம். அதான் அந்த அடையாளம் கைக்குட்டை சொல்லும் பொழுது ஜேன் ஒகாரா வந்து அவையில் ஒரு ஆறு பேரை வந்து ஆறு இளம் பிள்ளைகள், அப்போ அவையில் வந்து டீனேஜர்ஸ், அப்போ அவையில கொண்டு போய் வைக்கணும். கடைசி அவையில நீங்கள் இனி வீட்டை போகலாம்னோன்னா அப்போ ஜெயன் அவ ஒகாரா கேட்குறா, எங்களுக்கு ஒரு கைக்குட்டை ஒன்று தர்றீங்களா, லேஞ்சி ஒன்று தாரீங்களான்னு சொல்லி. இப்போ ஆறு பொம்பளையிலும் வந்து ஆறு லேஞ்சி எடுத்து தங்களோட பேர்களை வந்து அந்த ஆறு லேஞ்சிகள்லையும் வந்து நூலால் கோத்து தந்திருக்கணும். இப்போ அவர்கிட்ட இருந்த லேஞ்சி வந்து இப்போ ஆஸ்திரேலியாவில் கேனப்ரோ அந்த கேபிட்டலில் இருக்கிற ஓ மியூசியத்தில் ஒரு கண்காட்சியாக இருக்குது. எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது போய் பார்க்குறதுக்கு. அதை பார்த்தோன்னே பெரிய உடனே பார்த்தோன்னே பெரிய கஷ்டமாக இருந்தது. அந்த நினைவுகளோட அதை சமச்சீராக கொண்டு வரக்கூடிய. அப்போ நாங்கள் கன விஷயங்களை அந்த விஷயங்களையும் பார்க்கலாம். இப்படியான கலெக்டிவ் இருக்கும். அந்த நேரத்தில் அவையில் பாவித்த விஷயங்கள், பாவித்த தளவாடங்கள், இப்படி கன விஷயங்கள் இருக்கும். அதுகளையும் நாங்கள் தேடி எடுக்கலாம். எனவே இந்த வாய்ப்புக்கு நன்றி. மீண்டும் சூரியனுக்கு வாழ்த்து. அவர் நிறைய விஷயம் இருக்குது. நம்ம அவருடைய நினைவுகளில் வந்து போக முதல் இந்த விஷயங்களை அவர் பதியணும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஆம், அந்த உரைக்கும் புத்தக வாசிப்பு குறித்த உங்களுடைய கருத்துக்களுக்கும் இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நான் மீண்டும் ஒரு முறை நன்றி கூற விரும்புகிறேன். இன்றைய நிகழ்வு குறித்த உரைகளை ஆற்றிய சரிகா, உதயன், ரஞ்சித், ஆ, ஜெயகரன் ஆகியோருக்கும், ஆ, இன்றைய நிகழ்வு குறித்த இங்கே நடைபெறுகின்றவற்றை பதிவு செய்து கொண்டிருக்கின்ற தடயத்தார் கிருபா, நிகழ்வு குறித்த ஊடக எழுத்தாளருடைய ஆ, நிகழ்வு குறித்த செவ்வியை பதிவு செய்த உதயன் எக்கோ மீடியா, ஆ, இங்கே பதிவு செய்து கொண்டிருக்கின்ற Alex Varma ஆகியோருக்கும் நன்றி. ஆ, புத்தகங்களை வெளியிட்ட திரு வைரமுத்து சொர்லிங்கம், ஆ, பிரதிகளை சிறப்பு பிரதிகளை பெற்றுக்கொண்ட நிமால் விநாயகமூர்த்தி, இளங்கீரன் மற்றும் சாந்தா பஞ்சலிங்கம், இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஆ, நான் கூறியது போல ஆ, பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறுகின்ற ஒரு நாளாக இருந்தாலும் இன்றைய தினத்திலே இந்த நிகழ்வு நடத்த வேண்டும் என்பது ஆ, சுரேனுடைய விருப்பம். ஆ, அவருடைய விருப்பத்திற்கு ஏற்றபடிதான் இன்றைய நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தோம். ஆம், பதிவுகள் என்று வருகின்ற போது அது எல்லோருக்கும் சென்றடைகின்ற மொழிகளிலும் நடைபெற வேண்டும். அதற்கான ஆயத்தமாகத்தான் சரிகாவை இன்று ஆங்கிலத்திலே பேசுமாறும் அழைத்திருந்தோம். ஆம், தொடர்ந்தும் இது போன்ற பதிவுகளும் ஆ, அதற்கான ஆவணப்படுத்தல்களும் அவசியமானவை. ஏற்கனவே கூறியது போல இந்த நூலினுடைய ஆங்கில பதிப்பு குறித்த அறிவித்தலும் மிக விரைவிலே வெளியாகும். ஆம், தேசிய ஊடாகவும் அதற்கான ஆவணங்களை செய்து கொண்டிருக்கிறோம், அதற்கான உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் சுரேன் வான்கூவரிலே சன்சி கப்பலினுடைய பதினாறாவது ஆண்டு நிறைவையொட்டி ஒரு நிகழ்வொன்றையும் நடாத்தி கொண்டிருக்கிறார் சமகாலத்திலே. இன்றைய நிகழ்வில் அவர் நேரடியாக கலந்து கொள்ளாமல் விட்டதற்கும் அதுவும் ஒரு முக்கியமான காரணமாகவும் இருக்கிறது. சுரேனுக்கு தேசிய ஊடாக இந்த நூலை டொரண்டோவிலே அறிமுகப்படுத்த அனுமதி தந்த அதற்கு அனைத்து உதவிகளையும் செய்த சுரேனுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தேநீர் இருக்கிறது, பெற்றுச் செல்லுங்கள். புத்தகங்களை வாங்க விரும்புபவர்கள் வாங்கிச் செல்லுங்கள். மீண்டும் தேசியத்தின் சார்பிலே உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.